அருந்ததி குகை. அருந்ததி யார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அருந்ததி அதை பற்றி நீங்கள் நெட்டில் பார்த்தாலுமே தெரியும் பாருங்கள். அவ்வளோ விஷயம். எல்லாருக்கும் சகல சௌபாகியமும் கிடைக்கணும், கணவன் மனைவியெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், ஐஸ்வர்யம் பெருகணும். வணக்கம், வாழ்க நலம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, அதாவது ஹரித்வார் ரிஷிகேஷ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரிஷிகேஷ்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர், சுமார் 20 கிலோமீட்டர் தாண்டி வசிஷ்டர் குகைன்னு ஒரு இடம் இருக்குது. வசிஷ்டர் குகை. அந்த வசிஷ்டர் குகைக்கும் கீழே அருந்ததி குகைன்னு இருக்கும். இதுதான் அருந்ததி குகை. அருந்ததி யார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். கல்யாணத்தெல்லாம் கூட மெட்டி போடும்போது அருந்ததி தெரியுதா பாருன்னு சொல்கிறது உண்டு. அருந்ததின்னு ஒரு நட்சத்திரம், அதாவது ஒற்றுமையாக வாழ்ந்த ஒரு உறவுக்காக அதை சொல்கிறது உண்டு. அது ஒரு பெரிய கதை. அந்த இடத்துல அந்த அருந்ததி இருந்த அந்த அம்மா அருந்ததி தேவியார் இருந்த இடத்துல தான் இப்போ பேசுகிறோம். ஒரு பெரிய புண்ணியம் இந்த இடத்துக்கெலாம் நம்ம வர்றது போகிறது. ஏதோ இறைவனுடைய பேரருளால் நம்ம இது வரைக்கும் இந்த இடத்துல ஒரு ஒரு எவ்வளோ கம்மியாக பார்த்தாலும் ஒரு 15 முறையாவது வந்திருப்பேன் நான். இந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கணுங்கிறதுனால தான் இந்த வாட்டி, இதுக்கு முன்னாடி அதிகமாக வீடியோ எடுத்துருக்கு வந்து போட்டதில்லை, இந்த வாட்டி வீடியோவாக போடுறோம். நீங்கள்லாம் வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்த பார்க்கணும். அப்படி வர முடியலன்னா இந்த இடத்த ரசிச்சுக்கிட்டாலுமே, அதாவது நம்ம வந்ததாக பாவிச்சாலுமே அவ்வளோ ஒரு புண்ணியம் அது. அருந்ததி அதை பற்றி நீங்கள் நெட்டில் பார்த்தாலுமே தெரியும் பாருங்கள், அவ்வளோ விஷயம். வசிஷ்டர் யாருங்கிறதும் தெரியும். நம்ம வசிஷ்டர் குகைன்னு தான் சொல்லுவாங்க. இங்கேருந்து 300 கிலோமீட்டர் மேலே போனோம் அப்படின்னா அங்கே வந்து பத்ரிநாத் அப்படின்ற ஒரு இடம் வரும். அதுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் போனோம்னா நம்ம இந்தியாவோட எல்லை முடிஞ்சிடும். அந்த இடத்துல ஒரு குகை இருக்குது. அது வந்து அதுவும் வசிஷ்டருடைய குகை தான். அங்கே தான் வந்து மகாபாரதத்தை எழுதுனதாக ஒரு வரலாற்று குறிப்புகள் இருக்குது. இங்கே சிவபூஜை, அவர் சிவபூஜை பண்ணுறது இங்கே வசிஷ்டர் குகை. இதுக்கு முன்னாடி இப்போ நம்ம அதையும் பார்க்க போகிறோம். அந்த இடத்துல அவர் இருக்கிறதா சொல்லுவாங்க. இந்த இடம் அருந்ததி குகைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப விசேஷமான இடம் இது. பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள்லாம் வர முடியலனாலும் இந்த வீடியோவை பார்த்தீங்கனாலுமே இங்கே வந்த புண்ணியம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டுன்ட்டு இங்கே அருந்ததி தேவியார் இருந்த குகையிலிருந்து உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணுறேன். அதாவது உங்கள் எல்லாருக்கும் சகல சௌபாகியமும் கிடைக்கணும், கணவன் மனைவியெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு இங்கே பிரார்த்தனையும் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய பிரார்த்தனைகள் இருக்குது. நேரம் கிடைச்சா அதெல்லாம் வீடியோவாக போடுறோம். எல்லாருக்கும் சகல அனுகிரகமும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.